வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்கள் அதிகமாக ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பலன் gurupeyarchi palan. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எங்கே இடப்பெயர்ச்சி ஆகிறாரு? உங்களுடைய 6ஆம் இடத்துலேருந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியான 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில குரு பகவான் அடுத்த வருடம், அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரை அந்த ரிஷப ராசியான 7ஆம் இடத்துலையே சஞ்சரிக்கிறார். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விடுதலையை தரப்போகிறாரு. 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இத்தனை நாள் குருவை பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சுட்டு இருந்த மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தார். 6ஆம் இடத்துல இருக்கும்போது மறைவு ஸ்தானத்துல இருந்திருக்கிறார் குரு உங்க ராசிக்கு. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 7ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு உண்டான விடுதலை எல்லாமே கிடைக்க போகுது. இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இது நாள் வரைக்கும் அனுபவிச்ச அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் எதிர்பாராமலாம் ஒரு வம்பு வழக்குலலாம் மாட்டி இருந்திருப்பீங்க. நிறைய பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வழக்குகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. யாரோ பண்ணின தவறுக்கு நீங்கள் போய் கேஸ் அட்டன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த காலகட்டம் இருந்திருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இதில் எல்லாத்துலேயும் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. அதே சமயத்தில் வம்பு வழக்கில் இருந்தீங்கன்னா ஒரு கேஸில் ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு கேஸ் போயிட்டு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது இந்த gurupeyarchi. இந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. அருளாசி குரு பார்வை எங்கள் மேலே படாதா அப்படின்னு சொல்ல மாதிரி இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சமசப்தம ஸ்தானத்தில், அதாவது 7ஆம் இடத்துல இருந்து அருள்பாலிக்கிறார். 7ஆம் இடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகிறார். இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் கடந்த காலத்தில் தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அந்த தொழிலில் நிறைய நஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கிறீங்க. அந்த தொழிலில் நிறைய கேஸ் மேலே கேஸ் உங்களுக்கு உங்களோட இடத்துல இருந்து ஒரு கேஸ் வந்திருக்கு. இந்த நீங்கள் செஞ்சிட்ருக்கிற அந்த தொழிலோட இடத்துல வேற கேஸ் ஏதோ நடந்துட்டுருக்குது, அதை தெரியாமல் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. ஆனாலும் அந்த தொழில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷனில் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக பண்ணியிருக்கிறீங்க. அந்த ப்ராப்பராக பண்ணுனதுனால உங்களுக்கு இப்போ அந்த கேஸினுடைய தீர்ப்பாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை தரப்போகுது. உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. எப்படி பாருங்க, நீங்களே செய்யாத தப்புக்கு நீங்களே தண்டனையும் அனுபவிச்சு நீங்களே இப்போ தீர்ப்பும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பகவான் உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோன்னு அவருடைய ஆசை கிடையாது. அவர் மறைவு ஸ்தானத்தில் ஆனதுனால உங்களுக்கு பலனை நேரடியாக கொடுக்க முடியல. மறைமுகமாக உங்களுக்கு சில பலனை கொடுக்க வேண்டிய ஒரு நேரமாக வந்துருச்சு. அந்த தொழிலில் மாற்றத்தை செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, ஆசைப்பட்டீங்களா? அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை எப்படி கொடுத்தாரு? உங்களுக்கு கடனாக கொடுத்தாரு. அந்த கடன் எல்லாத்தையும் இப்போ அடைக்கணும் இல்லையா? அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வருமானத்தை கொடுக்க போறாரு. எப்படி வருமானத்தை கொடுக்க போறாரு? உங்களுடைய தொழிலில் வாடிக்கையாளரை கொடுக்க போறாரு. 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாடிக்கையாளர்களை அதிகமாக ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்க லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆக போகுது? உங்களுக்கு தொழிலிருந்து லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. அந்த தொழிலில் லாபம் கிடைக்கும் போது நீங்கள் என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய பழைய கடனை பட்டது எல்லாத்தையும் நிவர்த்தி ஆக போகுது. கடன் எல்லாமே நிவர்த்தி ஆக போகுது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அந்த இலங்கை வேந்தன் எப்படி தன்னுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடனை வாங்கும்போது எப்படி மனசு கலங்கி போயிருக்குதோ அந்த மாதிரி இருந்து தான் அந்த இலங்கை வேந்தனுக்கு. அந்த மாதிரி தான் இந்த விருச்சிகராசி நண்பர்கள் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த கடன் நெஞ்சம் பாகப்பட்டது ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீங்க. என்னடா இது, நம்ம தேவையில்லாமல் இவ்வளோ கடனில் ஆகிக்கிட்டோம், போன வருஷத்துலேருந்து இவ்வளோ கடனா எனக்கு இந்த மாதிரி எனக்கு நினச்சி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் நிறைய கடன் பட்டுட்டீங்க. எது மூலமாக பட்டீங்க? உங்களுடைய தொழில் மூலமாக பட்டுட்டீங்க. சில பேர் வேலைக்கு தான் போகிறீங்க, ஆனாலும் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா மாதம் 10ஆம் தேதி ஆனால் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் வாங்க சம்பளம் அந்த இஎம்ஐக்கு போப்பதற்கே சரியாக இருக்குது. இஎம்ஐ கட்டுவதற்கு தான் உங்களுடைய வருமானம் சரியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை. அடுத்து நான் செலவு பண்ணணுன்னா யார்கிட்டையாவது கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலைமையாக தான் இருந்தது கடந்த காலத்துலலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் விருச்சிகராசி நண்பர்கள் அவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் யார் கொடுத்தா? குரு பகவான் தான் கொடுத்தாரு. ஏன்னா உங்களுக்கு இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையும் செஞ்சார். இப்போ என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசியவே டைரக்டாக பார்க்குறாரு. அதுவும் போக உங்களுடைய 11ஆம் இடத்தை டைரக்டாக பார்க்குறாரு. உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாரு. அடுத்து உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இந்த மூன்று இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண போகுது. முயற்சி எடுக்க போறீங்க, ஒரு வேலைக்கு போகிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்க போறீங்க, அங்கே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது, உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் பதவி உயர்வுக்காக தானே காத்துட்டு இருந்தீங்க. அந்த பதவி உயர்வு வந்ததுன்னா உங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்க போகுது. அந்த வருமானம் மூலமாக உங்களுக்கு கடனை எல்லாத்தையுமே அடைக்க போறீங்க. இந்த மாதிரியான ஒரு நேரமாக தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமா அருளாசி கொடுக்க போறார். அந்த குரு பகவான் எப்படி உங்களுக்கு பக்கத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு அருள் கிடைக்கும் போது நீங்க எந்த மாதிரியா ஃபீல் பண்ண போறீங்க? உங்க அப்பா உங்களோட இருக்கிற மாதிரி. இது நாள் வரைக்கும் அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தது, எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய சப்போர்ட் இல்லை, அப்பாவை கடந்த காலத்தில் நான் இழந்துட்டேன், என்னால் அப்பா இல்லாமல் இருக்க முடியல அப்படின்னு நீங்கள் எத்தனை நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் அப்பா மூலமாக ஆசீர்வாதம் பண்ண போகிறாரு நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்க போகுது. இந்த பதிவில் பார்த்ததுலேருந்தே நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, ஒரு உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்கங்க. கடந்த காலத்துலலாம் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிருக்கும். என்னதான் நம்ம செஞ்சு பார்க்குறோமே, ஆனாலும் அந்த முயற்சியாகப்பட்டது நம்மளுக்கு வெறும் தடையை தானே கொடுக்குது. நம்மளால் வெளியில் ஒரு குனிஞ்சு உக்காந்துருக்கிறீங்க, உங்களுக்கு வெளியில் அப்படி நிமிரும் போது தலையை தட்டுது. அந்த மாதிரியான ஒரு தடைகள்லாம் இருக்காம தான் இருக்க போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடிக்கடி குருஸ்தலமான அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு நீங்கள் சென்றுட்டே இருக்கணும். அதே சமயத்தில் அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு கிடைக்கும் போது போங்க. இல்லாட்டி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு விருச்சிகராசி நண்பர்கள் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறீங்க. நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு, வேலையில் உங்களுக்கு இடர்பாடு வந்துருச்சு, நான் இப்போ என்ன செய்யறது தெரில, வேலையை விட்டுட்டு நான் இந்தியாவுக்கு வந்துடவா மேடம், இல்லை இங்கேயே கண்டினியூ பண்ணவா, என்னால் இனிமேல் இங்கே கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு நீங்கள் ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்குது. விருச்சிகராசி நண்பர்களே, நீங்கள் வெளிநாட்டிலேயே வேலையை தொடரலாம். ஏன்னா 7ல் இருக்கிற குரு வெளிநாடு சென்று வாழக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல ஒரு உறுதுணையான ஒரு குருவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதிலலாம் எந்த விதமான தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி காத்துட்ருக்குது. அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய முயற்சி ஸ்தானமும் ஒரு வெளிநாடு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்தையும் பார்க்குறாரு. மகர ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த வெளிநாட்டிலிருந்து வேலை வரக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, வேலை போயிடுச்சு, இன்னொரு வேலை கிடைக்குமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏப்ரல் மே மாதம் பிறந்த ஒரு 45 நாள்லேயே உங்களுக்கு கிடைக்க போகுது வேலை. அதனால நீங்கள் எந்த விதமான கவலையும் படக்கூடாது. அடுத்த செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் காத்துட்ருக்குது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய கடன் தொந்தரவு குறைய போகுது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறீங்க. ஏன் இவ்வளவு குடும்பத்தில் எனக்கு வந்து பிரச்சனை தெரியல, என்னுடைய கணவன் மனைவிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்யோன்யமாகவே இல்லை. ஏன்? உங்களுடைய கோபம்தான் உங்களுக்கு முதல் எதிரி. இந்த விருச்சிகராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு கோபம் முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அந்த கோபத்தை குறைக்கணும் குறைக்கணும்னு நீங்களும் நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் அந்த கோபத்தை குறைக்க முடியல. இப்போ என்ன செய்ய போகிறார் குரு? உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த போகிறார். உங்களுடைய சுபகிரகமா இல்லையா அந்த குரு, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்டவரும் அந்த குரு. அந்த குருவாகப்பட்டவர் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால என்ன ஆக போறாரு? உங்களுடைய கோபத்தை எல்லாத்தையும் தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறார். அவர் கண்ட்ரோலுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு தெய்வத்தோடைய சரணாகதிக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெய்வத்தின் மீது இருந்த பாசமோ ஒரு பற்றோ உங்களுக்கு வெளியில தெரியாம இருந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்க கண் முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு இப்படி நேரா வந்து உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ அருள் மிக முழுமையாக கிடைக்கும். அந்த மாதிரி அவருடைய சரணாகதி அடைந்ததுனால உங்களுக்கு விருச்சிகராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதுமாக சரி மிகுந்த ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்கிற ஒரு நேரம். பணம் காசு சம்பாதிக்கின்ற நேரம். எதனாலுக்காக இது காத்துட்டு இருந்தீங்க? நிறைய பணம் காசு சம்பாதிக்கணும், நானும் ஒரு வீடு வாங்கணும், என்னுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க இல்லையா, ஆசைப்பட்டீங்க இல்லையா, அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. விருச்சிகராசி நண்பர்களே, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டே வாங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு வீடு மனை வாங்குறீங்கன்னா அங்கே முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா வாஸ்து பூஜை பண்ணிக்கோங்க. வாஸ்து பூஜை பண்ணிக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு அந்த மனையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே விலகிடும். எந்த அளவுக்கு நீங்கள் அந்த தெய்வ நம்பிக்கையோடு உங்களுடைய அடுத்தடுத்த அடியை எடுத்து வைக்கிறீங்களோ, ஒவ்வொரு செயலும் செய்யும் போது, ஒரு தொழிலில் மாற்றம் செய்யும் போதும் சரி, ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகும்போதும் சரி, ஒரு புதுசாக ஏதாவது வாங்குறீங்க, வீடோ இல்லை வாகனமோ இல்லை கார் வாங்குறீங்கன்னா உங்களுடைய அந்த தெய்வ வழிபாடை முன்னிறுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சில இடர்பாடுகள் அங்கே குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கர்மாக்களும் குறைஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது விருச்சிக ராசி நண்பர்களே. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பை கோளாறு அதிகமாக இருக்குது. கர்ப்பப்பையில் சில ஒரு பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வலுவாக இருக்காது. அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு கர்ப்பப்பை ஒரு வீக்காக இருக்குது, நீங்கள் எப்போதும் நடமாடக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு என்ன ஆக போகுது, ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகுது. ஒரு நல்ல அழகான ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இந்த இருக்க போது. உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது இந்த காலகட்டத்தில். அதனால நீங்கள் எந்த விதமான கவலையுமே பட வேண்டாம் விருச்சிகராசி நண்பர்களே. இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது கோச்சார நிலவரப்படி சொல்கிறோம். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு திருமண பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு ஒரு நல்ல ஒரு துணை, வாழ்க்கை துணை ஏற்படுமா அப்படின்னு கேட்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.